بسم الله الرحمن الرحيم.
இஸ்லாம் என்பது எந்த அளவுக்கு பேசப்படுகிறதோ, எந்த அளவுக்கு நல்ல மார்க்கம் என்று பேசப்படுகிறதோ, ஆனால் அது நல்ல மார்க்கம் என்று பிறர் மதத்தினரால் உணரப்படுகிறதா என்று சொன்னால் இல்லை. இஸ்லாத்தை உண்மையான மதம், அதுதான் பரிசுத்தமானது அப்படிங்கிறத யார் உணர்றாங்க அப்படின்னா, யார் குர்ஆன் ஹதீஸுக்குள்ள போய் படிச்சு ஆராயிறாங்களோ அவங்க தான் உணர்றாங்க. ஆனா அல்லாஹ் நம்மளை எப்படி வாழ சொல்றான் அப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கையை பார்த்தே ஒருத்தன் இஸ்லாத்தினுடைய பெருமையை உணரணும். அது நேரான மார்க்கம், நேர் வழிகாட்டக்கூடிய மார்க்கம், உண்மையான மார்க்கம்ங்கிறத உன்னுடைய வாழ்க்கை ஒருத்தனுக்கு என்ன செய்யணும், அந்த இஸ்லாத்தை பற்றின அறிமுகத்தை செய்யணும் அப்படின்னு நல்லா எதிர்பார்க்குறான். ஆனா நம்ம அப்படி இல்லை இந்த உலகத்துல. உதாரணத்துக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு ரொம்ப நெருக்கமான ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்பம், அவங்கள்ட்ட நம்ம சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பிறந்த குழந்தைகள் எல்லாம் ஆண் குழந்தைகள், பெண் குழந்தை அவங்களுக்கு இல்லை. அப்போ நாம் அவங்கள்ட்ட சொல்கிறோம், அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆண் குழந்தை கொடுத்துருக்குறான், ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைய நீங்கள் மார்க்கத்துக்காக ஹாஃபிஸுகளாக ஆலிம்களாக அவங்கள ஆக்குங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சின்ன வயசுலேருந்து நம்ம சொல்லிக்கிட்டு வர்றோம். அவங்களும் சரி சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12-13 வயசு வரும்போது, இப்படியெல்லாம் சொன்னீங்களே, செய்யலையா, ஏன் ஒன்றும் செய்யாமல் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க இல்லை செய்யலை அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதை பற்றி அவங்களுடைய நெருக்கமான ஒரு சொந்தக்காரவங்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க தான் ஆஃபீஸுக்கு ஆலிமுக்குன்னு ஓதிட்டு உலகத்தில் பிச்சைக்காரன் மாதிரி தெரியுறாங்க அப்படின்னா, நம்ம பிள்ளையையும் கூட்டிகிட்டு போய் பிச்சைக்காரனாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, என்னட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆம்பளை பிள்ளைகளும் சில பல லட்சங்கள். அப்போ என்னட்ட இருக்கிற அந்த ஆம்பளை பிள்ளைய வச்சு நான் இந்த உலகத்தில் எப்படி எப்படியோ வாழ்ந்துருவேன் அவங்களுடைய சம்பாத்தியத்தை வச்சு அப்படி நான் நினச்சிருக்கும் போது இவங்க கூட்டிகிட்டு போய் இப்படி என்னுடைய பிள்ளைய பிச்சைக்காரனாக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய மனோநிலையை சொல்லியிருக்காங்க.
ஆனால் இன்னைக்கு நாம் பார்க்குறோம் அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த பல ஆண் குழந்தைகள்ல முதல் குழந்தை தலையெடுத்து சம்பாரிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாலேயே அந்த தாய்க்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு பலமான நோய் பிடித்து கொண்டது. தீராத நோயின்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாத்துக்கும் விளங்கும், தீராத நோயின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நோய் பிடிச்சிக்கிருச்சு. இன்னைக்கு அவங்க பல வகையில் செலவு பண்ணி இது பண்ணி என்னென்னமோ ஒன்றும் சம்பாதிக்கவே ஆரம்பிக்கலை, ஆனால் செலவுகள் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அல்லாஹ் ஜல்லா ஷானஹு தஆலா அவங்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும் மரணத்துக்கு முன்னால் இன்ஷா அல்லாஹ். அப்போ யார் தன்னுடைய உலகத்தை, இந்த உலக வாழ்க்கையை பெரிதாக நினைத்து மறுமை வாழ்க்கைக்காக நீங்கள் அல்லது இஸ்லாத்தை பிரதிபலிக்கிறதுக்காக ஒரு சில பிள்ளைகளை நீங்கள் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் மார்க்க கல்வியை கொடுத்து அவங்களால பல மக்கள் ஹிதாயத்து கிடைப்பாங்க, அதுக்கான முயற்சி செய்யுங்கன்னு சொல்லும்போது எனக்கு இந்த உலகம்தான் பெரிதுன்னு நினச்சி முடிவெடுத்த அந்த தாய்க்கு என்ன நிலை அப்படிங்கிறதையும் நம்ம நேரில் பார்க்குறோம். பெருமைமிக்கவர்களே, இந்த செய்தியை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம எல்லாமே படிச்சிருப்போம். அவங்களுடைய வாழ்க்கை வந்து எல்லா பறவைகள் மிருகங்களுடைய பாஷைகள் எல்லாம் அறிந்தவர்கள், உலகையே ஆட்சி செய்தவர்கள், எல்லா படைப்பினங்களையும் ஆட்சி செய்தவர்கள். அப்ப அவங்களுக்கு நெருக்கமாக ஒரு பறவை இருக்கும், ஹுது ஹுது பறவை நம்ம கேட்டிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அப்போ அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கெல்லாம் அந்த பறவை வந்து கூடவே இருக்கும். ஒரு தடவை மக்கள் கூடி பேசக்கூடிய, அதாவது மக்களை எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வர்றாங்க. வழக்கமாக வரக்கூடிய அந்த ஹுது ஹுது பறவை வரலை. அது அல்லாஹ், இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பூரா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வத்தஃபக்கத தைர ஃபகால மாலி லா அரல் ஹுது ஹுத், என்ன ஹுது ஹுதுவை காணோம், எங்கே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து எல்லாத்துலேயும் கேட்குறாங்க. அப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அது வருது. வந்தால் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து எங்கே போயிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கோபத்தில் கேட்குறாங்க. அப்போ அந்த பறவை சொல்லுது, ஃபகால அஹத்து பிமாலம் துஹித்து பிஹி வஜித்துக மின் சபஇன் பினபஇன் யகீன். உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு செய்தியை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன், நீங்களெல்லாம் அறியாத ஒரு செய்தியை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன், அதனால தான் நாங்கள் வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவை சொல்லுது. எங்களுக்கெல்லாம் தெரியாத செய்தி கொண்டு வந்திருக்கியா, என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்குறாங்க.
அப்ப அது என்ன சொல்லுது அப்படின்னா, வஜித்துக மின் சபையின் பினபையின் யகீன், சபாங்கிற நாட்டிலிருந்து நான் கொண்டு வந்திருக்கேன் இந்த செய்தி. என்ன அந்த செய்தி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா கேட்குறாங்க. இன்னி வஜத்தும்ரஅத்தன் தம்லிகுஹும், நான் ஒரு பெண்ணை கண்டேன் அந்த ஊர்ல, அவளுக்கு ஆட்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவள் தம்லிகுஹும் வ ஊத்தியத்து மின் குல்லி ஷையின் வலஹா அர்ஷுன் அலீம். அவள் என்ன செய்றா அப்படின்னா, அவர்களை ஆட்சி செய்கிறாள், அந்த மக்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றாள். அவளுக்கு ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரம் இருக்கின்றது. இன்னும் அவளுக்கு பல செல்வங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. வஊத்தியத்து மின் குல்லி ஷையின், இன்னும் அவள் வலஹா அர்ஷுன் அலீம், அவளுக்கென்று ஒரு பெரிய சிம்மாசனம், பல பெருமிதம் உள்ள பல வைரங்கள் நகைகள் பொதித்த சிம்மாசனத்தில் இருந்து அவள் ஆட்சி செய்கிறாள் அப்படிங்கிற செய்தியை சொல்லிட்டு அது என்ன சொல்லுது அப்படின்னா, வஜத்துஹா வ கௌமுஹா, அந்த பெண்ணும் அந்த பெண்ணுடைய கௌமுகளும் கூட்டத்தார்களும் யஸ்ஜுதூன லிஷம்சி, அவர்கள் சூரியனை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் சூரியனை தெய்வமாக நினைத்து வணங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமான அந்த செய்தியை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அது சொல்லுது பாருங்க, இது வரைக்கும் பார்த்த செய்தி. அதுக்கப்புறம் அது சொல்லக்கூடியது தன்னுடைய அறிவால் சொல்லக்கூடிய செய்தி. மின்தூனில்லா, படைத்த இறைவனை வணங்காமல், படைத்த அல்லாஹ்வை வணங்காமல் அவர்கள் சூரியனை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட அது சொல்லுது. வஸையன லஹும் ஷைத்தானு அமாலஹும், ஷைத்தான் என்பவன் அந்த செயலை அழகுபடுத்தி காட்டிவிட்டான். அதாவது பாருங்க, அல்லாஹ் யாருங்கிறதையும் விளங்கி வச்சிருக்குது, ஷைத்தான் யாருங்கிறதையும் விளங்கி வச்சிருக்கு. நம்ம என்ன சொல்றோம்? பகுத்தறிவு இல்லாத படைப்பினங்கள். நம்ம பகுத்தறிவுன்னு எதை நம்ம வழங்கி வச்சிருக்கோம் அப்படின்னா, தனக்கு கூடிய அந்த ஆற்றலை கொண்டு மொல்ல மாதிரித்தனம், அடுத்தவனுக்கு சூழ்ச்சி செய்கிறது, அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்கிறது, இதுதான் பகுத்தறிவுன்னு சொல்லி அந்த பகுத்தறிவை நம்ம அதுக்கு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, யார் மார்க்க அறிவு பெற்றவர்களோ, யார் அல்லாஹ்வை அறிந்தவர்களோ அவர்கள்தான் அறிவாளின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல நாம அறிவாளியா அந்த பறவை அறிவாளியா அப்படின்னு பார்த்தா அந்த பறவை தான் அறிவாளி. அவ்வளவு உணர்ச்சி பொங்க பேசுது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட. வஸையன லஹுமு ஷைத்தான் அஅமாலஹும், இந்த ஷைத்தான் வந்து அந்த செயலை அழகுபடுத்தி காட்டி விட்டான். அல்லாஹ் கூட குர்ஆன் இடத்துல சொல்லுவான்ல, வஸீனத்துன் லாயிபுன் வலகுவுன் வஸீனத்துன், இந்த உலகம் என்பது வீணானது, விளையாட்டானது, அழகு காட்டி ஏமாற்றக்கூடியது. அப்ப ஷைத்தான் வந்து இந்த உலகத்துல எது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயமோ அதை அழகுபடுத்தி காட்டி அல்லாஹ்வுடைய விஷயத்தை மறக்கடிச்சிருவான். அதே மாதிரிதான் அந்த தாய் சொன்னது, இந்த உலகத்துல நான் அப்படி வாழணும்னு நினைச்சிருக்கேன், என் பிள்ளைய கொண்டு போய் ஓத வச்சு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லை, ஓத வச்சு பிச்சைக்காரனாக்க பாக்குறீங்களே அப்படின்னு சொல்றதா இருந்தா இந்த உலகம் அவங்களுடைய கண்ணுக்கு எவ்வளவு அழகானதாக காட்சி அளிச்சு இருக்குது. அதை கண்டு எப்படி ஏமாந்து போய் இன்னைக்கு அதையும் அடைய முடியாத சூழ்நிலையில அல்லாஹ் வச்சிருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்த்து படிப்பினை பெறணும். அதுக்கு தான் இந்த சம்பவத்தையே நான் சொல்றேன். ஃபசத்தஹும் அனி சபீல், இந்த பாதையை, இந்த தீய பாதையை ஷைத்தான் என்ன செஞ்சிட்டான், அழகுபடுத்தி காட்டிட்டான். ஃபஹும் லா யஹ்ததூன், அவர்கள் நேர்வழியில் இல்லை, ஹிதாயத்துள்ளவர்களாக இல்லை அப்படின்னு அது கவலையோடு சொல்லுது. அடுத்து என்ன சொல்லுது? அல்லா யஸ்ஜுது லில்லாஹி அல்லதி யுக்ரிஜுல் ஹபஅ ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், பூமியில் வானத்திலெல்லாம் மறைந்திருக்கக்கூடியவைகள் எல்லாம் வெளியாக்குவானே அந்த அல்லாஹ்வை அவங்க வணங்கல, சூரியனை வணங்குறாங்க. யஅலமு மா துக்ஃபூன வ மா துஅலினூன், நாம் உள்ளத்தில் மறைத்து வைத்திருப்பதையும் விளங்கக்கூடிய அல்லாஹ், உள்ளத்தில் மறைத்திருக்கக்கூடியதையும் வெளிப்படையாக செய்யக்கூடியதையும் அறிகின்ற அல்லாஹ் இருக்கிறானே, அவனை வணங்காமல் அவர்கள் சூரியனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு இவ்வளவு செய்தி. இப்ப முதல்ல பார்த்ததை சொன்னது, அது பார்த்துட்டு வந்து செய்தி சொல்லுது அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கலாம். அதுக்கு பின்னாடி உள்ளது பூரா அது அல்லாஹுவையும் ஷைத்தானையும் என்ன விளங்கி வச்சிருக்குதோ அதை சொல்லுது.
அங்க வந்து என்ன செய்யுது, அல்லாஹ்வை பற்றி ஒரு பயானே பண்ணுது அந்த கூட்டத்துல. அல்லாஹ் அதோட அது விடலைங்க. அல்லாஹு லா இலாஹ, அந்த அல்லாஹ் என்பவன் லா இலாஹ, அவன்தான் நமக்கு உதவி செய்யக்கூடியவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன்தான் வணக்கத்திற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வேறு யாரும் இல்லை வணங்கக்கூடியவன், நமக்கு உதவி செய்யக்கூடியவன். லா இலாஹ இல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், அவன் பிரம்மாண்டமான அர்ஷின் மீது அமர்ந்து இந்த ஆட்சியை செய்து கொண்டிருக்கின்றானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வை வணங்காமல் இவர்கள் சூரியனை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது பார்த்த அந்த நிகழ்ச்சிய சொன்னதோட விடாம எவ்வளவு அது ஆதங்கப்படுது பாருங்க. அல்லாஹுவை வணங்காமல் அந்த அல்லாஹ் யாருங்கிறது அவனுடைய தன்மைகளை பத்தி சொல்லி அது ஆதங்கப்பட்டு இவ்வளவு கோபத்தோட இந்த செய்தியை சொல்லுது. இந்த செய்தியை சொன்னது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், இந்த சம்பவத்தை குரான்ல சொல்லும் போது எல்லாரும் சஜதா செய்யுங்க, எல்லாரும் சுஜூது செய்யுங்கன்னு சொல்லிட்டு அதை கடமையாக்கிட்டான். ஏன்னா இந்த ஆயத்து வந்து சஜிதாவுடைய ஆயத்து. அப்ப இதுல இருந்து நம்ம விளங்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பேரன்பமிக்கவர்களே, ரொம்ப கவலைக்குரிய விஷயம். அந்த பறவை ஒரு நாட்டில் அரசாட்சி செய்யக்கூடிய பெண்ணை பார்த்து கண்டு அந்த கூட்டத்தார்களையும் பார்த்து கவலைப்பட்டு, நபியே என்ன நபியே, நம்ம இந்த பக்கத்து நாட்டில் இருக்கிறோம், நமக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசாட்சி செய்யக்கூடியவளும் சரி, அந்த கூட்டத்தார்களும் சரி, சூரியனை வணங்கிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு அது பட்ட கவலையின் அந்த என்ன சொல்லுவாங்க, அதனுடைய விளைவு கடைசியில் என்ன நடந்துச்சு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாமே அந்த அரசாட்சி செய்த பெண்மணியை என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்திற்கு மாற்றி திருமணம் செய்து கொண்டார்கள். அப்ப ஒரு அரசனை, ஒரு அரசாட்சி செய்யக்கூடிய பெண்மணியை இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த நாட்டு மக்களே இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்படிதான் வந்தாங்க.
அப்ப இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தார்கள் ஹிதாயத்தை அடைவதற்கு யாருடைய கவலை காரணமாக இருந்துச்சுன்னா அந்த பறவையினுடைய கவலை. அதனாலதான் அந்த பறவையை நினைச்சு அந்த பறவை சொன்ன சொல்லை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டி கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய முஸ்லிம்கள் முஃமின்கள் அதை படிக்கும் போதெல்லாம் சஜதா செய்யுங்க, சுஜூத் செய்யுங்க, அல்லாஹ்க்கு நன்றி செய்யுங்கன்னு கடமையாக்கியிருக்கான். அப்ப இந்த சவாப் யாருக்குரியது? இந்த செயலை கண்டு பேசிய அந்த பறவைக்கு. பெருமை மிக்க சுஜூதுடைய பெருமை அல்ல, அந்த பறவை நினைத்து அல்லாஹ் சொன்னான்ல, அதை நான் சொல்றேன். அப்ப பெருமை மிக்கவர்களே, இந்த உலகத்துல நாமளும் தான் வாழ்றோம். பேருக்கு இஸ்லாம்னு பேரை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை நினைச்சு நம்ம கவலைப்படுறது இல்லை. பிள்ளைகள் நமக்கு உரியவர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் நம்மளுடைய வாரிசு. அந்த பிள்ளை எப்படி இஸ்லாத்தின் அடிப்படையில வளரணும்னு நம்ம ஒரு முடிவு செய்யறோமா, ஐடியாஸ் பண்றோமா அப்படின்னா இல்லை. பெரும்பாலும் உலகத்தை சார்ந்து. அப்ப அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீ தொழுவுனா மட்டும் பத்தாது, நீ வணங்கினா மட்டும் பத்தாது, நீ இஸ்லாத்துல இருந்தா மட்டும் பத்தாது, பிறரை நினைத்தும் கவலைப்படு. அந்த கவலைப்படுன்னு சொல்றதுதான் துவா செய்யறது. எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, துவாண்டா என்ன செய்யணும் தெரியுமா? யா அல்லாஹ் அவனுக்கு அதை கொடு இதை கொடு, இதெல்லாம் உலகம் சார்ந்தது. ஆனா மார்க்க ஞானம் பெற்ற ஒருத்தர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, யா அல்லாஹ் நீ அவனுக்கு உன்னுடைய பொருத்தத்தை கொடு, உன்னுடைய நெருக்கத்தை கொடு. அல்லது ஹிதாயத்தை அடையாதவனாக இருந்தா யா அல்லாஹ் இவனுக்கு உன்னுடைய ஹிதாயத்தை கொடு. அப்ப அந்த நெருக்கத்தை கொடுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தையிலே எல்லாம் அடங்கி போச்சு. அந்த நெருக்கத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிரும். அறிவாளிகள் இப்படிதான் துவா செய்வாங்க, அப்படிதான் துவா செய்யணும். ஆனா இன்னைக்கு நம்ம துவாவே செய்யக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். துவா என்பது கவலையை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைப்பது, ஒப்படைத்து அதுக்கு தீர்வு காண்பது. அந்த பறவை தனக்குள் இருக்கக்கூடிய கவலையை ஆதங்கமா பேசுனுச்சு, அல்லாஹ் அதை கபூல் செஞ்சுட்டான்.
அப்ப நாமளும் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த உலக முஸ்லீம்களை நினைத்து கவலைப்படணும், தொழுகாதவங்களை நினைச்சு கவலைப்படணும், அல்லாஹ்வை பற்றி நினைவு கூறாத மக்களை பற்றி கவலைப்படணும், குறிப்பாக நம்ம குடும்பத்தில் உள்ளவர்களை பற்றி கவலைப்படணும். நாம கவலைப்படுறோங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம் குழந்தைகளுக்கு மார்க்க ஞானத்தை கொடுக்கணும். நல்லா விளங்கிக்கிறங்க, மார்க்க அறிவுங்கிறது வேற, அந்த அறிவை கொண்டு பெரும் ஞானம் என்பது வேற. மார்க்க ஞானம் பெறும் அளவுக்கு மார்க்க கல்வியை கொடுக்கணும். ஏதோ தொழுகிறான், எங்கப்பா தொழுகிறான், அந்த அந்த பள்ளிவாசல்ல தொப்பி போடாம தொழுவாங்கல்ல, அந்த பள்ளிவாசல்ல ஏதோ தொழுகிறான்னு நினைச்சு விடுறீங்க பார்த்தீங்களா, அது அல்ல மார்க்கம். அந்த கல்வியின் மூலமாக அவன் அடையக்கூடிய ஞானம் என்ன என்பதை பார்க்கணும். அப்படி தொழுவும் போது இன்னைக்கு தொப்பி போடாம தொழுவான், நாளைக்கு அரைக்கால் டவுசர் போட்டு தொழுவான். இப்படி மார்க்கத்தை குறைக்கக்கூடிய ஞானத்தை கல்வியை கொடுக்கக்கூடாது. தன்னையும் நிறைவுபடுத்தி உள்ளாலும் வெளியாலும் மார்க்கத்தை கண்ணியப்படுத்தக்கூடிய மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கிறது ஒவ்வொரு தாய் தகப்பன் மீதும் அவசியம். இல்லைன்னா அவங்க செய்யக்கூடிய பாவத்துக்கு தாய் தகப்பன் தான் பொறுப்பு. நாளைக்கு மறுமையில வந்து அந்த பிள்ளைகள் சொல்லுமா, இல்லாஃபுலஹுமுல் அதாபுல் லிஅஃபைன், யாரெல்லாம் நான் செஞ்ச பாவத்துக்கு நீ எனக்கு தண்டனை கொடுத்துட்ட, இந்த பாவத்தை செய்யறதுக்கு காரணமா இருந்தவங்க இவங்க தான், என்னுடைய பொறுப்புதாரிகள் தான், அவங்க எனக்கு நல்லதை சொல்லி தரல, சரியான மார்க்கத்தை காட்டல, எனக்கு கொடுக்கிற வேதனையை விட 2 மடங்கு நீ அவங்களுக்கு கொடுன்னு யாரு சொல்லுவா? நாம வளர்த்த புள்ள சொல்லும். அதனால பெருமை மிக்கவர்களே, கவலை என்பது மிக அவசியம். எல்லாம் யானப்சி யானப்சின்னு இந்த உலகத்துல வாழக்கூடாது, மறுமையில தான் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான ஹதீசுகள் இருக்கு. என்ன அப்ப யானப்சிங்கிறது வந்து அங்க நான் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படிங்கிற நோக்கத்துல பயத்துல சொல்றது. இங்க அப்படி இல்லை, நிதானமாக வாழக்கூடிய இடம் இது. இந்த இடத்துல நாமளும் சொர்க்கவாதியாக ஆகிறதுக்கு முயற்சி செய்யறது அல்லாம பிறரையும் சொர்க்கவாதியாக ஆக்குறதுக்குள்ள முயற்சியை செய்யணும். இந்த பாடத்தை தான் இந்த பறவை நம்மளுக்கு சொல்லித் தருது. இல்லை வெளியிலாம் போய் சொல்ல முடியும். இப்போ நான் உட்காந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா வேற ஒன்றும் நோக்கம் இல்லை, யாராச்சும் ஒருத்தருக்கு ஹிதாயத்து கிடைச்சா போதும், அல்லாஹ்விடத்துல நான் பிரியமானவன், அந்த நோக்கம்தான். அதே மாதிரி உங்களை கொண்டு யாராவது ஒருத்தர் நேர் வழி அடைஞ்சிட்டார் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு பெரிய சவாபு இருக்கு. இது வந்து வெளிப்படையாக எக்ஸ்ட்ரா உள்ள நன்மைகள். ஆனால் உங்களுக்கு கடமையான பொறுப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைகளை மார்க்க ஞானம் உள்ளவர்களாக ஆக்குறது. அதனால பேரன்புமிக்கவர்களே, யார் யாரெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளை மார்க்க கல்வியை கொடுக்காம, மார்க்க ஞானத்தை அவங்களுக்கு புகட்டாம இந்த உலகத்தை நோக்கமாக கொண்டு நாம் வளர்க்கிறோமோ, அவர்களை உருவாக்குகிறோமோ, அவர்களை பற்றிய கேள்விக்கு நாம் மறுமையில் பதில் சொல்லணும். அதையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லித்தரான். அதில் வரக்கூடியது அந்த இதாஃபு லஹுமுல் அதாபுல் யஃபைன். அல்லாஹ் எனக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை விட இவர்களுக்கு 2 மடங்காக கொடு. ஏன்னா இவங்க தான் நான் இப்படி நாசமாக போய் இப்போ நரகத்துக்கு போகிறதுக்கு வந்து நிற்கிறதுக்கு காரணமே இவங்க தான். இங்கே பால் ஊட்டி, ஏற்கோன் போட்டு படுக்க வச்சு, நல்லது கெட்டதெல்லாம் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து, என் பிள்ளைக்கு அது பிடிக்கும் இது பிடிக்குன்னு சொல்லி வாங்கி கொடுத்து, கடைசியில் நாளைக்கு மறுமையில் கொண்டு போய் அந்த புள்ள தான் நம்மளுக்கு ஆப்பு வைக்குங்கிறத விளங்கிக்கிறங்க. பெருமைமிக்கவர்களே, இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ்வை நேரடியாக புறக்கணித்து எனக்கு இந்த உலக வாழ்க்கை தான் எனக்கு பெருசுன்னு நினச்சி எவன் ஒருத்தன் வாழ்கிறானோ அந்த வாழ்க்கையை கிடைக்காமையே அல்லாஹ் பண்ணுவான் அப்படிங்கிறது நான் முதல்ல சொன்ன அந்த சம்பவம். அதனால இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் தான் நமக்கு எல்லாத்தையும் வழங்கக்கூடியவன், அல்லாஹ் தான் நம்மளை பாதுகாக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் நம்மளுடைய தேவையை பூர்த்தியாக்கி தரக்கூடியவன். அது எப்போ நடக்கும்னா அந்த அல்லாஹ்விற்காக நாம ஆயிரணும், நமக்காக அல்லாஹ் ஆகிவிடுவான். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக.